Hello friends, welcome to Tamil கதைகள். தமிழ் கதைகளில் நான் படித்ததில் பிடித்தது ஒரு சிறுகதை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பாரதி மணியன் அவர்களுடைய இடைவேளை தேநீர். வழக்கம் போல காலை நேரத்து வேலைகளை பரபரப்பாக முடித்துவிட்டு முன் அறையிலிருந்து சாய்வு நாற்காலியில் அசதியாக அமர்ந்திருந்தாள் மீனா. இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு அவள் குடி வந்து 2 மாதங்கள் ஆகின்றன. 13 தளங்கள் கொண்ட அந்த குடியிருப்பில் அவள் இருப்பது 10வது மாடி. இங்கே அவளுக்கு வாசலில் கோலம் போடும் வேலை ஒன்று மட்டும் இல்லை. மற்றபடி காலையில் படுக்கையை விட்டு எழுவது முதல் வீட்டை ஒழுங்குபடுத்தி வாஷிங் மிஷினில் அழுக்கு துணிகளை போட்டு காலை டிஃபன் செய்து மகனை ஸ்கூலுக்கும் கணவனை ஆபீஸுக்கும் தயார் செய்து மதிய உணவையும் அவர்களுக்கு சமைத்து கொடுத்து அனுப்பிவிட்டு பின்பு இரவு டிஃபனுக்கு மாவு அரைக்க தானியங்களை ஊற வைத்துவிட்டு, ஷப்பா, அவளுக்கு இப்பொழுது சூடா ஒரு கப் காபி குடித்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. தினமும் காலையில் இந்த முதல் கட்ட வேலைகளை செய்து முடித்ததும் ஒரு கப் காஃபியை குடித்துவிட்டு அந்த சுவையை நாக்கில் நிற்கும் வரைக்கும் சாய்வு நாற்காலியில் சற்று கண்கள் மூடி அயர்ந்து உட்கார்ந்திருப்பாள். அவள் இப்படி ஒரு தேநீர் இடைவேளையை எடுத்துக்கொள்வது தினசரி பழக்கமாகவே மாறிவிட்டிருந்தது. அவள் மெதுவாக எழுந்து சென்று சமையல் மேடையிலிருந்து பால் பாத்திரத்தை எடுத்து பாலை சூடு பண்ண பார்த்தாள். ஆனால் பால் கொஞ்சமாகத்தான் இருந்தது. அதில் ஆடையும் அதிகமாக இருந்தது. இந்த பால் காப்பிக்கு ஆகாது என்று பால் ஆடையை தனியே வடித்து வெண்ணெய்க்கு எடுத்து வைத்துவிட்டு வடிகட்டிய பாலை தயிருக்கு ஊற்றி வைத்தாள். நேற்று டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனபோது பால் பாக்கெட் தீர்ந்துவிட கணவரிடம் சொல்லி மாலையில் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவள் மறந்துவிட்டாள். இங்கே அபார்ட்மெண்டில் இன்னும் பால், மளிகை சாமான் டோர் டெலிவரி செய்ய யாரையும் அவள் ஏற்பாடு செய்து கொள்ளவில்லை. இப்பொழுது காப்பியோ அல்லது ஒரு டீயோ வைத்து குடித்தே ஆக வேண்டும் என்று அவள் மனது நினைத்தது. அடடா, கொஞ்சமாக இருந்த அந்த பாலை தயிருக்கு ஊற்றாமல் கூட தண்ணீர் சேர்த்து ஏலக்காய் தட்டி போட்டு டீ தயாரித்திருக்கலாமே என்று அவளுக்கு தாமதமாக தோணியது. லேசாக அவளே தன் முன் நெற்றியில் தலையில் தட்டி டியூப்லைட் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். இனி பால் வாங்க போகணும் என்றால் 10 மாடி லிப்டில் கீழே பயணம் செய்து பிறகு அவளுடைய ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு ஒரு தெரு தாண்டி போய் அங்கிருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கி வர வேண்டும். வேறு வழி இல்லை என்ற நினைப்போடு சற்றென நைட்டியிலிருந்து சுடிதாருக்கு மாறினாள். களைந்திருந்த தலைமுடியை சற்று ஒழுங்குபடுத்திவிட்டு ஒரு சிறிய ஸ்டிக்கர் போட்டு எடுத்து முன் நெற்றியில் பொருத்தி கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வீட்டுக்கதவை நன்றாக சார்த்தி விட்டோமா என்று உறுதி செய்து கொண்டு லிப்டில் இறங்கி அவளுடைய ஸ்கூட்டி நிற்கும் இடத்துக்கு வந்தாள். தரைத்தளத்தில் கார்டன் பகுதிக்கு போகும் பாதையிலிருந்து குட் மார்னிங் என்று ஆலய மணி ஓசை போல் ஒரு குரல் அவளை வரவேற்றது. அந்த குடியிருப்பில் மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேத்யூஸ் டியூஷன் எடுக்கும் மாதவி மேடத்தின் குரல்தான். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை 4வது மாடியில் குடியிருக்கிறார்கள். குட் மார்னிங். என்ன மேடம், இப்பதான் மார்னிங் வாக்கிங்கா? ஆமா, என்னப்பா செய்யறது, காலையில 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் டியூஷன்னு, அப்புறம் 8:30 மணி வரைக்கும் வீட்டு வேலை முடிக்க சரியா இருக்கு. இப்படி எல்லா வேலையும் முடிச்ச பிறகு வாக்கிங் போறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. மனசுக்கும் ரிலாக்ஸா இருக்கு. அவளுக்கு தேநீர் இடைவெளி போல அவங்களுக்கு நடைப்பயிற்சி. எல்லா பெண்களுக்கும் இப்படி ஏதாவது ஒரு வழியில அவங்க மன அழுத்தத்தை போக்கிக்க வேண்டியிருக்குது என்று அவள் நினைத்து கொண்டாள். நீங்க இத்தனை வருஷம் ஓடி ஓடி உழைச்சது போதுமே, ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகும் ஏன் இந்த டியூஷன் வீட்டு வேலைன்னு இழுத்து போட்டுட்டு சிரமப்படுறீங்க? நம்ம மாதிரி குடும்பமே உலகம்னு இருக்கிற பெண்களுக்கு இந்த ஓய்வு ஆபீஸ் வேலை தானே ஒழிய அடுப்படிக்கு இல்லப்பா. அதுவும் இல்லாம சும்மா இருந்தா ஏதேதோ நினைப்புகள் வந்து மனசு கவலைகளை சேர்ந்துக்குது. இந்த டியூஷன் எடுக்கிறது கூட பணம் சம்பாதிக்க இல்லை, அது என் மனசுக்கு பிடிச்ச வேலை. மனசு நல்லா இருந்தா தானே உடல்நிலையும் நல்லா இருக்கும். ரொம்ப சரியா சொன்னீங்க மேடம். நானும் குடும்பமே உலகம்னு இருக்கிற ஆள் தான். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குன்னு எல்லா வேலையையும் முடிச்சுட்டு எனக்குன்னு ஆசைப்பட்டு ரிலாக்ஸா ஒரு காஃபி கொடுக்கலாம்னு முடியல, பால் தீந்துருச்சு, அதான் மளிகை கடைக்கு போறேன். மீனா சலிப்பாக வருத்தத்தோடு பேசிவிட்டு நகர, இருமா, இந்த வயசுலயே இப்படி புலம்பி வருத்தப்படாத, எப்பவும் எல்லா நேரமும் நமக்கு சாதகமா அமையாது. ஆனா நம்ம மனநிலை சோர்வடையாம இருந்தா எந்த சூழ்நிலையிலும் நமக்கு சாதகமான ஒரு வழியோ வாய்ப்போ கிடைக்கும். மனம் இருந்தா மார்க்கம் உண்டு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கலகலவென சிரித்த மாதவி மேடத்தை பிரமிப்போடு பார்த்தாள் மீனா. புன்னகைத்தாள். சரிங்க மேடம், வரேன். மீனா அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நுழைந்து பால் பாக்கெட் வைத்திருக்கும் இடத்தை பார்த்தாள். அங்கே பால் பாக்கெட் எதுவும் இல்லை. அங்கே வேலை பார்க்கிற பெண்ணிடம் கேட்டால், ஆமாம்மா எல்லாம் காலி ஆயிடுச்சுமா, இன்னைக்கும் பால் பாக்கெட் கம்மியா தான் வந்தது, அடுத்த லோடு இன்னைக்கு சாயந்தரம் தான் வரும். அடக்கடவுளே, இவ்வளோ தூரம் வந்தும் எனக்கு ஒரு பால் பாக்கெட் கூட கிடைக்கலையே, என்ன இது, இன்னைக்கு இப்படி ஒரு ஏமாற்றமா இருக்கே, எனக்கு இன்னைக்கு ஒரு டீ காஃபி கூட குடிக்க கூட கொடுப்பன இல்லையா? அவள் மனதும் உடலும் நொந்து சோர்வோடு சுற்றிலும் பார்த்தாள். வந்ததுக்கு ஒரு பிரெட் பாக்கெட்டும் பழங்களும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைத்தவள் அவள் மெல்ல நகர்ந்து பழங்களை எடுக்க போன பொழுது அவள் மனசுக்குள் ஒரு பல்பு எரிந்தது. எப்பவும் எல்லா நேரமும் நமக்கு சாதகமா அமையாது, ஆனா நம்ம மனநிலை சோர்வடையாம இருந்தா எந்த சூழ்நிலையும் நமக்கு சாதகமான ஒரு வழியோ வாய்ப்போ கிடைக்கும். மனம் இருந்தா மார்க்கம் உண்டு. மாதவி மேடம் சொன்ன வார்த்தைகள் அவள் ஞாபகத்துக்கு வந்தது. பிறகு அவள் தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு திரும்ப அவளுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாள். அங்கே இருந்த கார்டன் பகுதிக்கு முன்பு சிமெண்ட் பெஞ்சில் மாதவி மேடம் சாய்ந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்தவாறே போய் ஸ்கூட்டியை பார்க் செய்துவிட்டு உற்சாகமாக நடந்து போனாள். அவள் அப்படி சந்தோஷமாக நடந்து போவதை மாதவி மேடம் வியப்பாக பார்க்க அவள் புன்னகையோடு கையசைத்து விட்டு லிப்டை நோக்கி போனாள். அடுத்த சில நிமிடங்களில் மீனா கொஞ்சம் சூடு நீரில் டீ தூளை போட்டு கொதிக்க வைத்து தேவையான சர்க்கரை சேர்த்து பால் சேர்க்காத பிளாக் டீ தயாரித்தாள். பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து பாதியாக அறுத்து அதிலிருந்து சில சொட்டுக்களை அந்த தேநீரில் விட்டாள்.
இப்போது மணமான மற்றும் உடலுக்கு நலமான லெமன் டீ என்கிற எலுமிச்சை சேர்த்த தேநீரை ஒரு கோப்பையில் எடுத்துக்கொண்டு சாய்வு நாற்காலியில் அமர்ந்தாள். ஆவி பறக்கும் தேநீரை மெல்ல உறிஞ்சி ருசித்த பின்பு அதன் சுவையை கண்கள் மூடி ரசித்தாள். அவள் மனதில் எதையோ ஒரு சாதித்த திருப்தி இருந்தது. இந்த கதை தேநீருக்காக சொல்லப்பட்டதாக எடுத்துக்கொள்வதை விட நம் மனநிலையை பாதிக்கும் சூழ்நிலை எதுவாகினும் சோர்வடையாமல் சிந்தித்தால் சாதகமான மாற்று வழிகள் பிறக்கும் என்ற வகையில் எடுத்துக்கொள்ளலாமே. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதைக்கு ஒரு லைக் போடுங்க, முடிஞ்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Thank you for the வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.